மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த நல்வணக்கம். மகாகவி பாரதியார் எழுதிய பாஞ்சாலி சபதம் காவியத்தை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். துரியோதனனும் சகுனியும் சதித்திட்டம் தீட்டி திருதராஷ்டிரனுடைய எண்ணத்தை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியினை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். திருதராஷ்டிரனுடைய மகன் துரியோதனன், பஞ்சபாண்டவர்கள் உனக்கு அன்பாக இருக்கிற பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்று திருதராஷ்டிரன் சொன்னபோது துரியோதனன் கோபம் அடைகிறான். அந்த கோபத்திற்கு நியாயம் இருக்கிறது என்று நியாயம் கற்பித்துக் கொண்டிருக்கிறான் சகுனி. உன் மகனுக்கு தர வேண்டிய மரியாதையை எல்லாம் கண்ணனுக்கு தந்தார்கள். ராசசூய யாகத்தில் துரியோதனன் அவமானம் அடைந்தான் என்று நேற்றைய தினம் திருதராஷ்டிரனுடைய எண்ணத்திலே மனதிலே நஞ்சை கலந்து தூபம் ஏற்றிக் கொண்டிருந்த செய்தியினை நேற்றைய தினம் பார்த்தோம். மேலும் அவன் சொல்லுகின்றான், உன் பிள்ளை உன் மைந்தன் என்ன தவறு செய்து விட்டான்? அவனுக்கு ஏன் தரவேண்டிய மரியாதையை அவர்கள் தரவில்லை? அவன் இப்பொழுது அதனால் தான் பாண்டவர்களினுடைய சொத்தை பார்த்து, பாண்டவர்களினுடைய புகழை பார்த்து, பாண்டவர்களுக்கு வந்து குவிந்த அந்த வேள்வி பொருள்களை பார்த்து வேதனை அடைகின்றான். அந்த பாண்டவர்களினுடைய செல்வத்தை எல்லாம் தான் பெற துடிக்கின்றான். ஒரு அரசனுடைய மைந்தன், அரச குமாரன் செல்வத்தை பெருக்க நினைப்பது தவறில்லை, அது உனக்கு நன்றாக தெரியும். ஒரு அரசனுடைய கடமையை பற்றி வள்ளுவன் சொல்லி இருக்கிறான். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. உன் மைந்தன் இப்பொழுது பாண்டவர்களினுடைய சொத்தை செல்வத்தை தன் பக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பதிலே என்ன தவறு இருக்கிறது? இந்த உலகத்திலே உங்களின் ஆணை சக்கரம் முழுமையும் செயல்பட வேண்டும் என்று துரியோதனன் நினைக்கின்றான். உங்களின் ஆணை சக்கரம் உலகம் முழுவதும் திகிரி போல் சுற்ற வேண்டும் என்று சகுனி சொல்வதன் மூலமாக சகுனி இவர்கள் மட்டும்தான் என்னவோ குரு வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதைப் போலவும், பாண்டவர்கள் வேறு எங்கிருந்தோ வந்தவர்களைப் போலவும், வேறு வம்சத்தைச் சேர்ந்தவர்களைப் போலவும் இங்கே திருதராஷ்டிரனிடம் சித்தரிக்கின்றான். உங்களுடைய ஆணை சக்கரம் உலகம் முழுவதும் சுற்ற வேண்டாமா? உலகம் முழுவதும் நிலைக்க வேண்டாமா? அது குறித்து அவன் ஆசைப்படுவதிலே என்ன தவறு இருக்கிறது? ஒரு காட்டிலே குளம் இருக்கிறது. சகுனி ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டை சொல்லுவதைப் போல பாரதி இங்கே கவிதை படைத்திருக்கின்றார்.
ஒரு காட்டிலே குளம் இருக்கிறது, அது யாருக்கும் பயன்படுவதில்லை. மேலும் அந்த தண்ணீரின் மேலே பாசி படர்ந்து சூரிய ஒளி கூட அந்த தண்ணீரிலே படுவதற்கு தடையாக அங்கே பாசி மூட பெற்றிருந்தால் அந்த குளத்திலே தண்ணீர் இருந்து என்ன புண்ணியம்? அந்த குளத்திலே நீர் இருந்தும் மற்றவர்களுக்கு பயன்படாமல் இருக்கிறது. அதுபோல துரியோதனன் என்ன நினைக்கின்றான்? நம்மிடத்திலே இருக்கிற செல்வத்தை பாதுகாப்பது மட்டும் ஒரு அரசனுடைய அரசுகுமாரனுடைய கடமை இல்லை, மேலும் அந்த செல்வத்தோடு செல்வத்தை பெருக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். எல்லோரும் வித்தகர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் போற்றுகிறார்களே கங்கை நதி. கங்கை நதி ஓரிடத்திலே முடங்கி கிடக்கிறதா, அடங்கி கிடக்கிறதா, ஒடுங்கி கிடக்கிறதா? இல்லையே. அந்த கங்கை நதி வேகத்தோடு பாய்ந்து, விவேகத்தோடு பாய்ந்து கடலில் கலக்கிறதே. கடலில் கலந்தாலும் தொடர்ந்து புதிய தண்ணீர் ஓடிக்கொண்டல்லவா இருக்கிறது. அதுபோல தன்னுடைய செல்வத்தை மட்டும் பாதுகாப்பது என்பது ஒரு அரசனுடைய கடமை இல்லை. அது தண்ணீரின் மேல் பாசி படர்ந்து அந்த தண்ணீரை பாதுகாத்தும் அந்த குளத்தில் இருக்கிற தண்ணீரை யாரும் பயன்படுத்துவது இல்லையே என்ற நிலைக்கு ஆளாகிவிடும். தன்னுடைய செல்வத்தை மட்டும் பாதுகாப்போம் என்பது நம் குடிமக்களுக்கு மிகப்பெரிய பலனை செய்வதற்கு அது ஆதரவாக அமைந்துவிட முடியாது. கங்கை நதி ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். தண்ணீர், புது தண்ணீரை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். புது தண்ணீரை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். புது தண்ணீரை வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். வாங்கிய தண்ணீரை கடலுக்குள் செலுத்துவது போல தன்னுடைய செல்வத்தோடு மேலும் பல செல்வத்தை சேர்த்து இணைத்து பிணைத்து அதை மக்களுக்கு பிரித்து தர வேண்டும் என்பதுதான் அரச நியதி என்று துரியோதனன் நினைக்கின்றானே, அது எந்த விதத்திலே தவறாகும்? நித்தம் கடலினில் கொண்டு போய் நல்ல நீரை அளவின்றி கொட்டுமாம் உயர் நீர் உயர் வித்தகர் போற்றிடும் கங்கையாறு. அது வீணில் பொருளை அழிப்பதோ? ஒரு சத்தமிலா நெடுங்காட்டினில் புனல் தங்கி நிற்கும் குளம் ஒன்றுண்டாம். அது வைத்த தண்ணீரை பிறர்கொழா வகை வார் அடை பாசியில் மூடியே என்று பாரதியார் சகுனியின் கூற்றை நம்மிடத்திலே மிக சரியாக கொண்டு வந்து படைத்து தந்திருக்கிறார். நித்தம் கடலினிலே கொண்டு போய் நல்ல நீரை அளவின்றி கொட்டுகிற கங்கையைப் போல தன்னுடைய செல்வத்தோடு மேலும் செல்வத்தை சேர்க்க நினைக்கிற துரியோதனுடைய எண்ணம் மிகச் சரியான எண்ணம். அது தவறு என்று நீ கருதுவதற்கு வாய்ப்பே இல்லை.
மேலும் பாசி படர்ந்திருக்கிற தண்ணீரை மற்றவர்கள் பயன்படுத்த முடியாது என்பதைப் போல உன்னுடைய நாட்டு செல்வத்தை பாதுகாத்து வைப்பது மட்டும் அரசகுமாரனுடைய கடமை இல்லை, அரசனுடைய கடமை இல்லை. எனவே பாண்டவர்களின் செல்வத்தையும் சேர்த்து தம்முடைய செல்வத்தோடு இணைத்து குடிமக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற துரியோதனுடைய எண்ணம் போற்றத் தகுந்த எண்ணம்தான். நீ அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று திருதராஷ்டிரனிடம் மேலும் மேலும் சகுனி வேகத்தையும் திருதராஷ்டிரனிடம் துரியோதனனை பற்றிய சிந்தனையையும் கோபத்தையும் தாபத்தையும் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல ஏற்றிக் கொண்டிருந்தான் சகுனி. இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த திருதராஷ்டிரன் சகுனியின் எண்ணத்தை உடனடியாக ஏற்றுக்கொண்டானா, இல்லை மாற்று கருத்து சொன்னானா? நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.